அதாவது நமக்கு நேரம் சரியில்லைன்னா இப்படித்தான் நடக்கும் போல். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற Drill bit வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டு ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது உள்ள Cut ஆயிடுச்சு. அப்படி கட்டானால வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாமல் முடியாமல் போச்சு. இது எந்த இடத்துல நடந்துச்சு, என்ன ஏதுங்கிறது வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்தோம் எங்கே அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு மொளசி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டி வலசை அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து நீரோட்டம் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ட்ரில் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பாயிண்ட்டில் ஒரு பாயிண்ட் வந்து ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு மார்க் பண்ணி தான் ட்ரில் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பது அறுநூற்றி அறுபது வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. அது ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல, லைட்டாக ஈர மண்ணு மட்டும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களா ஒரு பாயிண்ட் வந்து தண்ணி சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னங்கணக்கில் தண்ணி விடாமல் போகுது, தண்ணி விட முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி அவங்களே வேறு ஒரு பாயிண்ட்டை ட்ரில் பண்ணலான்ட்டு அவங்க மாற சும்மா அந்த இடத்த வச்சு ஓட்டுங்க அப்படின்ட்டு வண்டிக்கார்ட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஐநூறு அடியாட்டு போயிருச்சு. அதுலேயும் தண்ணி வரல, அது வெறும் புகையவே போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. அப்புறம் நாம் அங்கே போய் பார்க்கும்போதே இந்த மாதிரிலாம் நடந்துருந்துச்சு. இந்த ரெண்டு பாயிண்ட் இப்போ ட்ரில் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு பாயிண்ட் ட்ரில் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகி போச்சு. அது என்னமோ அவங்களோட நேரமாக என்னமோன்னு தெரில. ஆல்ரெடி இருந்த ரெண்டு போருமே ஃபுல்லாக ட்ரை ஆகி போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக புதுசாக ரெண்டு போர் ட்ரில் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபெயிலியர் தான், ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. இது வந்து அவங்களோட பழைய போர் தான். இது இப்போ அப்போதைக்கு நல்லா தண்ணி ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகி போச்சு. அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கூப்பிட்ருந்தாங்க, வேறு ஏதாவது பாயிண்ட்டு பார்த்து அமைச்சு கொடுங்க அமைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தோட்டத்தில் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நமக்கு ஒரு மூணு லேயர் கிடச்சி. இது ஒன்றும் ரொம்ப பெருசாக தண்ணி வசதி உள்ள ஏரியா கிடையாது, எல்லாமே ட்ரையான பகுதி தான். அப்படி இருக்கும்போது இந்த இடத்த ஒரு மூணு நமக்கு ஒரு மூணு லேயர் கிடச்சி ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த மார்க் பண்ணி கொடுத்தோம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபது அதாவது முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி இருபது அந்த ரேஞ்சு போகணும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றி எண்பது டு ஒரு ஏழ்நூறு, அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கம் க பக்கமாக சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க தோட்டத்திலே தான் இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரெண்டு பாயிண்ட் ட்ரில் பண்ணாங்க. இது வந்து மூணாவது பாயிண்ட்டாக தான் நம்ம நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணால் மூணாவது பாயிண்ட்டு.
சரின்ட்டு அவங்க நைட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் என்ன ஏதுன்ட்டு பார்த்துட்டு போய்க்கலாம், நைட் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டாங்க. அப்புறம் காலையில் நான் வந்து நம்ம இந்த இடத்த பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுத்த உடனே அப்படியே வண்டி இந்த இடத்த பாயிண்டில் செட் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி மேல் மட்டம்ல எதுவும் கிடைக்கல. நம்ம ஒரு முந்நூற்றம்பது அடியில் வரும்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட அந்த அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகலை. நானூறு நானூற்றி இருபது போச்சு. அடுத்து நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஈரமுன்னா வந்திருக்கு. அப்படி வந்த உடனே சடனாக வந்து பார்த்திங்கன்னா கீழே ட்ரில் பண்ண முடியல, டக்குன்னு அப்படி நின்று போச்சு. என்ன ஏதுன்ட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பிட்டு கட்டாகி போச்சு. அதனால் அந்த பாயிண்ட்டை ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அப்படியே ட்ரில் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலுமே அந்த பிட்டை வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் மூலியமாக நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ட்ரில் பண்ண முடியும், இல்லைன்னா ட்ரில் பண்ண முடியாது அப்படின்ட்டு அந்த பாயிண்ட்டையும் அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது அவங்களோட நேரமோ நம்மளோட நேரமோ என்ன ஏதுன்னு தெரியல. ஆல்ரெடி ரெண்டு பாயிண்ட்டு ட்ரில் பண்ணாங்க. அந்த ரெண்டு பாயிண்ட்டும் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக சார் தண்ணி சப்போர்ட் பண்ணல, எம்டியாகவே போயிடுச்சு. மூணாவதாக நம்மளை கூப்பிட்டு பாயிண்ட் வச்சு செக் பண்ணி ட்ரில் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி முப்பது அடியில் ஈரம் டச் ஆச்சு அப்படின்னா அடுத்து ஒரு நாற்ப ஒரு பத்தடி நானூற்றி நாற்பதுக்குள்ளே ரிசல்ட் என்னென்னு தெரிஞ்சிடும், கட்டாகி தண்ணி வெளியே வந்துடும். ஆனால் அந்த ஸ்டேஜில் போய் இந்த மாதிரி பிட்டு கட்டாகி பாயிண்ட்டு அதுக்கு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா தான் இந்த மாதிரி மேக்ஸிமம் நடக்கும். சரிங்களா? பாயிண்ட்டு வந்து ட்ரில் பண்ணும்போது நாமளும் எங்கள் ஸ்பாட்டில் இல்லை, நம்ம வந்து பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். ட்ரில் பண்ணும்போது நமக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் இப்படி என்ன ஏது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு தான் நமக்கு ஃபோனில் தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து ஈவினிங் வந்து பார்த்தோம். பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கழட்டிட்டு மேலே மட்டும் அந்த கேப் மட்டும் போட்டு போயிட்டாங்க. அது பிட்டு உள்ளே கிடக்கிறனால அந்த பிட்டு மறுபடியும் மேக்னெட் மூலியமாக எடுத்த வேணால் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணலாம், இல்லைன்னா ட்ரில் பண்ண முடியாதுன்ட்டு கிளம்பிட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்தோம். ஆனால் நீர்மட்டம் அப்படியே தான் இருக்குது. பட் ஏன்னா ட்ரில் பண்ண முடியாமல் போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மட்டும் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளால் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. இப்போ தான் நம்ம அப்லோட் பண்ண மேக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு புது அனுபவம் தான். ஏன்னா நிறைய பாயிண்ட் நம்ம ஓட்டியிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நடந்து நமக்கு ஒரு புது அனுபவம் தான். ஏன்னா அவங்க நேரமும் நம்ம நேரமும் நேரங்காலம் சரியில்லை அப்படின்னாவே இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொ பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் இந்த இடத்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. சரிங்களா? இது போன்று வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கும்போது சரியில்லை வந்து போர்வெல் அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா புது புது அனுபவம் நமக்கு எதாவது கிட கண்டிப்பாக கிடச்சி அப்படின்னா நம்ம அதை வந்து வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ளதாக கூட அமையலாம். அதனால் நீங்கள் இந்த நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறது என்ன ஏதுங்கிறது ஆல்ரெடி நம்ம வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.